அந்த ராகுல் சரிப்படாதுமா சரண்யா, நான் எல்லாம் விசாரிச்சுட்டேன். ஏன்பா நீ கோயிலில் சண்டை போட்டது அவங்க குடும்பத்தோட தான். ராகுலோட அம்மா விளக்குகளை நீ தட்டி விட்டுருக்க. நீ அவமானப்பட்டதும் அவங்க கிட்ட தான். துரதிர்ஷ்டம் எப்படி வந்திருக்கு பாரு. சரண்யா ஒன்றுமே பேசவில்லை. பிரார்த்தனை உன் காரணமா தடப்பட்டிருக்கு, விவகாரமாகி இருக்கு. அந்த குடும்பத்தோட உறவை உண்டாக்குறது சரிப்படுமா? அவங்க தான் வேணும்னு அப்படி என்னமா அவசியம்? அவர் மனைவி சொர்ணா குறுக்கே வந்தாள். என்ன விஷயம்? நீங்க ரெண்டு பேர் பேசுறது எதுவுமே எனக்கு புரியல. தேவராஜன் ஒன்று விடாமல் சொல்லி முடிக்க வினோத் அண்ணன் வெளிப்பட்டான். நீ வேணும்னு சொல்லிட்டா உடனே சரின்னு சொல்ல எல்லாரும் தயாரா இருப்பாங்களா? உலகத்துல எல்லாருக்குமே நமக்கு கொத்தடிமைகளா? நீ சும்மாருடா. அந்த பையனுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு. எனக்கே அவனை பிடிச்சிருக்கு. இவள மாதிரி அகங்காரம் பிடிச்சவளை அவங்க எப்படி ஏத்துப்பாங்க? தேவராஜன் திரும்பினார். சரண்யா, ஒரு கசப்பு ஏற்பட்டப்புறம் அந்த இடம் வேண்டான்னு எனக்கு தோணுதுமா. இல்லப்பா, எனக்கு ராகுல் தான் வேணுங்கிற வெறி இப்பதான் அதிகமாக இருக்கு. என்னடி உளர்ற? உன் கையால தர விளக்க நான் தொடமாட்டேன்னு அந்த அம்மா என்னை கேவலப்படுத்தினாங்க. அந்த வீட்டு விளக்கையே நான் தான் ஏத்தணும்னு கடவுள் நினச்சிருந்தா இது சூடா இல்லை, ருசிகரமா ஒரு சவால் இதில் இருக்கு டாடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே அவங்க மருமகளா ஆகணும்னு அவங்க தலையில எழுதியிருந்தா. ஏய் நிறுத்தடி, அவங்க தலையில எழுதுறதுக்கு நீ என்ன பிரம்மாவா? நினைச்சது நடக்கணும்னு ஒரு பெண் பிடிவாதமா களத்துல இறங்கிட்டா அவளுக்கு பிரம்மா கூட பக்கபலமா இருப்பார்மா. விதியை கூட மாத்தி எழுதக்கூடிய வலிமை பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்பா, ராகுல் எனக்கு வேணும். அதுக்காக யார் காலில் வேணாலும் விழ நான் தயாரு. அவமானப்படுவடி பரவாயில்ல, நினைச்சதை அடைய அவமானங்கள் பட்டுத்தான் தீரணும்னா நான் தயாராக தான் இருக்கேன். அம்மாடி, இது உனக்கு தேவையா? தேவைங்கிற முடிவில் எப்போவோ நான் வந்தாச்சு. மேற்கொண்டு யோசிங்க டாடி. சொர்ணா அருகில் வந்தாள். சரண்யா, இது விளையாட்டு இல்லை, வாழ்க்கை. வீம்பும் சவாலும் கொண்ட விளையாட்டில் தோத்துடக்கூடாது, தப்பில்லை. வாழ்க்கையில் தோத்துட்டா பணம் உதவி செய்யாது. அம்மா, பணத்தை நான் நம்பலையே. ராகுலை எப்படி எது மூலமாக வாங்குறதுன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும். டாடி, இவங்க பேச்சு முக்கியம் இல்லை, நான் உங்களை மட்டும்தான் நம்புறேன். தேவராஜ் அருகில் வந்தார். மகளின் உச்சந்தலையில் கைப்பதித்தார். நீ கவலைப்படாதடா, இந்த அப்பா நீ கேட்டு எதையும் வாங்கி தராம இருந்திருக்கேனா? ராகுல் உனக்குத்தான். அடாவடியில எதுவும் நடக்க வேண்டாம்ப்பா. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அவங்க வீட்டுக்கு நீங்க, நான், அம்மா மூணு பேரும் போறோம். நான் வரமாட்டேன். சம்மந்தம் பேச என் அம்மா நீ இருந்தா எனக்கு கௌரவம். சம்மந்தமா?
தேவராஜனும் சேர்ந்து கலவரப்பட, எடுத்த எடுப்பில் பேச போறதில்ல டாடி. நான் செஞ்ச தப்புக்கு முதல்ல அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன். அப்புறமா தான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை. சரியா? நீ எதுக்குமா கண்டவங்க காலில் விழணும்? நமக்கு காரியம் ஆகணும்னா யார் காலில் வேணாலும் விழலாம், அதில் தப்பே இல்லை. வினோத் சிரித்தான். பாவம் அந்த ராகுல் குடும்பம். இவ முகத்துல கோயிலில் அவங்க முழிச்ச நேரம் தெய்வம் கூட அவங்களுக்கு துணையா இருக்காது. இவ ராசி. தேவராஜ் பாய்ந்தார். நிறுத்துடா, அவ ராசிக்கு என்னடா குறைச்சல்? என்னை பல கோடிகளுக்கு அதிபதியாக்குனது என் செல்ல மகளோட ராசிதாண்டா. அது இந்த ஊருக்கே தெரியும். இன்னும் ஒரு கோடி பாக்கி இருக்குப்பா. என்னடா சொல்ற? தெருக்கோடி, அதில் கொண்டு போய் உங்க செல்ல மக உங்களை நிற்க வைக்க போறா. இது மாதிரி பேசினா நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது கர்ஜித்தார் தேவராஜ். பரவாயில்ல, அசிங்கப்பட்டதுக்கு முன்னால நான் கலந்துக்கிட்டா நல்லதுதானே. தேவராஜ் பாய சொர்ணா தடுத்தாள். வினோத், நீ உள்ள போ. சரிம்மா, நாளைக்கு எங்க கூட நீ வர்றியா? வர்றேன். இத்தனை பெரிய மனுஷன் நீங்க, நீங்களே இன்னொரு வீட்டு வாசல்ல போய் நிக்க தயாரான பிறகு எனக்கு என்ன கௌரவம்? வர்றேன். சரண்யாவிடம் அம்மா சொர்ணா வந்தாள். இதை பாருடி, உங்க அப்பாவும் நீயும் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட முடியாது. அது கூடிய சீக்கிரம் உங்க ரெண்டு பேருக்கும் புரியும். இருவரும் பதில் பேசாமல் அலட்சியமாக சிரித்தார்கள். அம்மா உள்ளே போய்விட்டாள். அப்பா, நான் சொல்ற ஐட்டங்களை மட்டும் வாங்க சொல்லுங்க. சொல்லுமா. வெள்ளியில ஒரு டஜன் அகல் விளக்குகள், அப்புறமா ஒரு பட்டு புடவை, பட்டு வேட்டி, பழங்கள், ஸ்வீட்ஸ். சரியா? நான் யாரையும் தேடி போனதில்லம்மா. அவங்கள முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. ராகுலை பார்த்துட்டீங்க இல்லை? அதான்ப்பா முக்கியம். முதல்ல அவங்க கொஞ்சம் கரடு முரடா பேசினா கூட நீங்க கோவமே படாதீங்க. எதிர்த்து பேசி காரியத்தை கெடுத்துடும். நான் பார்த்துக்கிறேன். சரி, நாம் அங்கே போகிற நேரத்தில் ராகுல் இருப்பாரா மாட்டாரா? எப்படி ஆனாலும் நமக்கு சாதகம்தான். நீங்கள் கவலையே படாதீங்க. சரிம்மா. தேவராஜுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த குடும்பம் இந்த நிமிஷம் வரைக்கும் கோபத்தில் தான் இருப்பாங்க. பட்டு சேலையும் வெள்ளி விளக்குகளும் மன்னிப்பும் அவங்க மனசை மாற்ற போதுமானதா? ஒரு மன்னிப்பு தோழமையை உருவாக்குமா? இல்லை பழைய கோபம் நீடிச்சு வேறு விதமா முடியுமா? பிஸ்னஸ்ல கூட இத்தனை குழப்பம் வந்து அவர் பார்த்ததில்ல. இது அவரை கலவரப்படுத்தியது. வெளிநாட்டு பயணங்களுக்கான ஏற்பாடுகளை ராகுல் பரபரப்பாக செய்து கொண்டிருக்க ஃபோன் வந்தது. எடுத்தான். அத்தா, நான் திவ்யா பேசுறேன். சொல்லு திவ்யா, உங்களை நான் பார்க்கணுமே, தனியா கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். ராகுல் யோசித்தான். நீ ஆஃபீஸ்க்கு வர்றியா? நான் இங்கே தான் இருக்கேன். வேலைகள் காரணமா வெளியில வர முடியல. நான் ஒரு மணி நேரத்துல வர்றேன். எதுக்கு திவ்யா தனியா என்கிட்ட பேச வர்றா? எல்லாரும் சேர்ந்து திவ்யாவை தூண்டிவிட்டு என்னை போக விடாம செய்ய முயற்சியா? புரியாம திவ்யாவும் பேச வர்றாளா? ஒரு பக்கம் வெறுப்பாகவும் இன்னொரு பக்கம் கோபமாகவும் வந்தது. அன்பும் பாசமும் தான் பெரிய சிறை. இப்போது கூட எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி சோறு ஊட்டி ட்ரெஸ் தேர்ந்தெடுத்து ஒரு குழந்தையை போல அம்மா நடத்துவதால சகல முடிவுகளையும் அடாவடியா எடுக்க தோன்றுகிறது.
ஆரம்பம் முதலே ஒட்டாமல் வீட்டுக்கு அடங்காத மகனாக இருந்திருந்தால் இவர்கள் நெருங்க மாட்டார்கள். ஏன் தப்பு? அதிகம் இடம் தந்து விட்டேன். பாசம் கூட சமயத்துல அடிமையாக்கி விடுகிறது. வேலை ஓடவில்லை. ஒரு மணி நேரத்துல சொன்னபடி திவ்யா வந்துவிட்டாள். அவளிடம் பேச ராகுல் மனசுக்குள் ஒரு ஒத்திகை நிகழ்த்தி கொண்டிருந்தான். ஹாய் அத்தா. உட்காரு திவ்யா. தனியா பேசுற அளவுக்கு அப்படி என்ன நெருக்கடி? அப்படி எதுவும் இல்லை. முதல்ல ப்ராஜெக்ட் தொடர்பா வெளிநாட்டுக்கு போற உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you. எந்த நிர்பந்தம் காரணமாகவும் நிச்சயதார்த்தம் பண்ண ஒப்புக்காதீங்க. திவ்யா, நீங்க உத்தியோகத்தில் சாதிக்கணும், நான் படித்து முடிக்கணும், நம்ம மனசுக்குள்ள ஒரு திருப்தி வரணும். சாதிக்க வேண்டிய நிறைய இருக்கு. அவசரமா அள்ளி தெளிச்சு ஒரு நிச்சயதார்த்தம் எதுக்கு? ராகுல் ஆடிப்போனான். அவன் நினைத்த மாதிரி இல்லாமல் திவ்யா வேறு விதமாக இருக்கிறாள். நான் நேத்துக்கு பேசினது அத்தைக்கே பிடிச்சிருக்காது. நான் இங்க வர காரணம் என்னால உங்களுக்கு எந்த ஒரு மன உளைச்சலும் வராதுன்னு உறுதி சொல்லத்தான். சட்டென அவள் கைகளை பிடித்து விட்டான் ராகுல். Thank you Divya. நான் கூட நீ இங்க வர்றதுக்கு ஒரு தப்பான காரணத்தை கற்பிச்சுக்கிட்டேன். அத்தான், இவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிச்ச போட்டுட்டு சிக்கலான நேரத்துல அதை புடிச்சுக்கிட்டு தொங்குனா அது அறுந்து தான் போகும். திவ்யா, நம்ம கல்யாணம் நடக்க நான் தடையில்லை. உன்னை கல்யாணம் செஞ்சுக்க எனக்கு பூரண சம்மதம் தான். எனக்கும் தான் அத்தான். ஆனா அதுக்கான சூழ்நிலை வர வேண்டாமா? ஒரு வெளிநாட்டு வாய்ப்பை ரத்து பண்ணிட்டு நீங்க என் கழுத்துல தாலி கட்டுறது முட்டாள்தனம். அப்படி என்ன அவசரம்? நான் ஒரு வருஷத்துல வந்த பிறகு எந்த ஜாதகமும் பார்க்க வேண்டாம். முறை மாப்பிள்ளைக்கு முறை பொண்ணுக்கும் ஜாதக சங்கதிகள் அவசியம் இல்லை. நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை நடத்திடலாம். இதை மாமா அத்தைக்கு நீ புரியவை, நானும் பேசுறேன். பாரேன், உனக்கு கேம்பஸ்ல வேலை கிடைச்சது. நான் வாழ்த்து கூட இல்லை. நேரம் இல்லைம்மா, சாரி. மனசுல இருந்தா போதும், வெளியில சொல்லிக்கணும் இல்லை. சரி, எப்போ வீட்டுக்கு வருவீங்க? நான் நேராக அத்தையை பார்க்கத்தான் போறேன். சரி, நானும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன். அம்மா கிட்ட ரெண்டு பேருமே பேசுவோம். அத்தை அன்புக்கு கட்டுப்படுவாங்க. ஆமா திவ்யா, அம்மாவை பணத்தால, செல்வாக்கால, அடக்குமுறையால, ஏன் மிரட்டலால கூட அடிப்பணிய வைக்க முடியாது. பாசம் ஒன்று தான் அங்கே பேசும். அதுதான் எனக்கு இப்போ உபத்திரமா இருக்கு. அதுதான் பலமும் கூட. சரி, நீ புறப்படு, நானும் வந்துடுறேன். திவ்யா திரும்பி நடக்க, திவ்யா கொஞ்சம் நில்லு. என்னத்தான், நீ ரொம்ப அழகா இருக்க. Thank you. முத்துப்பற்கள் பளீரிட அழகாக தலையை அசைத்து சிரித்துவிட்டு திவ்யா வெளியேறினாள். ராகுல் ஒரு லயப்புடன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். திவ்யா உள்ளே நுழைய மல்லிகாவுக்கு உற்சாகம். என்னடி திவ்யா, இந்த நேரத்தில் காலேஜ் முடிஞ்சு நேரா இங்கே வரியா? ஆமா அத்தை, உங்களுக்கு என்கிட்ட கோபம் இருக்கும். எதுக்கு? நீங்களும் மாமாவும் வீட்டுக்கு வந்தப்ப கொஞ்சம் சுருக்குன்னு பேசிட்டேன் இல்லையா? மனசில் வச்சுக்காதீங்க அத்தை.
நீங்க எனக்கு அம்மாவை விட ஒசத்தி. மல்லிகா நெகிழ்ந்து விட்டாள். அவளை கட்டியணைத்து கொண்டாள். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ தான் எனக்கு மக மருமக எல்லாமே. உனக்கு இல்லாத உரிமையா? இதை சொல்லவா இத்தனை தூரம் வந்த? பசிக்கும், உனக்கு டிஃபன் பண்ணி தர்றேன். சரியத்த, மாமா இல்லையா? ஏதோ ஒரு கல்யாணம்னு காலையில போனவர் தான் வந்துடுவாரு. வாசலில் கார் வந்து நின்றது. ராகுல் உள்ளே நுழைந்தான். இதை பாருடா, இந்த நேரத்துல ராகுல் வந்திருக்கானே, மழை தான் வரும். ஏ திவ்யா, நீ எப்ப வந்த? இப்பதான். ஆச்சரியம்டா ராகுல். அத்தை, நீங்க அத்தானை கவனிங்க, நான் காஃபி போடுறேன். நீ அவனை கவனி, இனிமே அந்த பொறுப்பெல்லாம் உனக்கு தான். அத்தா வெளிநாட்டு பயணத்துக்கு வாழ்த்துக்கள். ஏண்டி இதை கேன்சல் பண்ணுங்கன்னு தடுத்து நிறுத்துவியா? வாழ்த்துறியே. அத்தை, அத்தா முன்னேறி பெரிய மனுஷனாயிட்டா பெத்தெடுத்த உங்களுக்கு தான் முதல் பெருமை. சமையல் கட்டுக்குள்ள பொண்டாட்டி முந்தானையை புடிச்சிட்டு சுத்தவா புள்ளைய பெத்தெடுத்தீங்க? மல்லிகா பெருமிதத்துடன் பார்க்க, இதை பாருங்க அத்தை, உறவுக்குள்ள கட்டிக்க ஜாதகம் ஜோசியமெல்லாம் எதுக்கு? எங்க அம்மா தான் அவசரப்படுறாங்கன்னா நீங்களுமா? அத்தான் திரும்பி வரும்போது நான் வேலையில இருப்பேன், அப்ப கல்யாணம் நடக்கும். திவ்யா, உன்னளவு தெளிவு நம்ம வீட்டு பெருசுங்களுக்கு ஏன் இல்லை? கல்யாணம் தான் வாழ்க்கையா? இருவரும் மாறி மாறி மல்லிகா மனசை மாற்ற சிவநேசனும் வந்து சேர்ந்து கொள்ள வீடே கலகலப்பானது. அத்தை, நீங்க போட்ட முடிச்சுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வருஷம் தள்ளட்டுமே. ஆமாமா, சரிப்பா, சீக்கிரம் திவ்யா இந்த வீட்டுக்கு வரணும்னு மனசு துடிக்குது. ஒன்று செய், அடுத்த வாரம் நான் லண்டன் போயிடுவேன். திவ்யா இங்கிருந்து காலேஜுக்கு போகட்டும். உங்க மாமா மகளை விட்டுட்டு இருப்பானா? அவ இங்கே தானே வரணும், அப்ப மாமா இருக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? மல்லிகா மளமளவென டிஃபன் ரெடி செய்ய இறுக்கமான சூழ்நிலை மாறி கலகலப்பு வந்துவிட சிற்றுண்டியை நால்வரும் சாப்பிட துவங்க வாசலில் அந்த கார் வந்து நின்றது. யாரது? காரை விட்டு முதலில் தேவராஜ் இறங்க பதறிப்போனான் ராகுல். அப்பா, இவர் எங்க பார்ட்னர் கம்பெனி சேர்மன் தேவராஜ். எவ்வளோ பெரிய மனுஷன், எதுக்கு என்ன பார்க்க வர்றாரு? குடும்பமே பரபரப்பானது. அதை தொடர்ந்து சரண்யா இறங்க, இவங்க சேர்மனோட மகள். படக்கென மல்லிகா சிவனேசன் முகம் நிறம் மாறியது. இவ சேர்மன் மகளா? அதற்குள் ராகுல் வாசலுக்கே வந்துவிட்டான். வாங்க சார், எல்லாரும் வாங்க. அட, ராகுல் வீட்டில் இருக்கீங்களா? நீங்க என் வீட்டுக்கு என்னை பார்க்கத்தானே வந்திருக்கீங்க சார். அதுவும் தான், அதை விட முக்கியமான ஒரு விஷயம். உள்ள வாங்க சார். சாரி, உங்க அம்மா அப்பா என்ன மகளை சந்தோஷமா வரவேற்பாங்கன்னு எனக்கு தோணலை. ஏன் சார்? கோயிலில் வச்சு அவங்க விளக்குகளை சரண்யா தட்டி விட்டு அதில் ஒரு ரசாபாசம் ஆகி, அடடா, அது உங்க மகளா? அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் இப்போ என் மக உங்க வீட்டுக்கு வந்திருக்கா. மல்லிகா சிவனேசனின் முகம் மாற சரண்யா உள்ளே வந்தாள். படக்கென மல்லிகாவின் காலில் விழ, ஐயோ என்னம்மா இது? சாரி ஆண்டி, அன்னைக்கு கோயிலில் நான் வேணும்னே உங்கள் விளக்குகளை தட்டி விடலைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் உங்கள் பிரார்த்தனை என்னால் குலைஞ்சு போச்சு. அதுக்கு அப்பவே நான் மன்னிப்பு கேட்டிருக்கணும்.
கேட்காதது மட்டும் இல்லாம தப்பா வேற பேசிட்டேன். வீட்டில் விவரம் சொன்னதும் அப்பா அம்மா என்னை ரொம்ப திட்டினாங்க. அப்புறமா தான் உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்க முடிவெடுத்தேன். அப்பா அம்மாவும் வர்றேன்னு சொன்னாங்க. என்னை மன்னிச்சிடுங்க. என் மகளோட செயலுக்காக நானும். தேவராஜ் சொல்ல குறுக்கிட்ட சிவனேசன், என்ன பேசுறீங்க? இத்தனை பெரிய மனுஷன் நீங்க வீடு தேடி வந்து எங்ககிட்ட மன்னிப்பா? சே சே கூடாது சார், முதல்ல உட்காருங்க. அத்தை, நான் காஃபி கொண்டு வரட்டுமா? திவ்யா கேட்க அத்தை என்றதுமே விசுக்கென திரும்பினாள் சரண்யா. இவங்க? மல்லிகா முந்திக்கொண்டு, என் தம்பி மக திவ்யா, என் பிள்ளை ராகுல கல்யாணம் செஞ்சுக்க போற பொண்ணு. நீ காஃபி கொண்டு வா திவ்யா. சரண்யா உட்பட மூன்று பேர் முகமும் மாறியது. ஒரு நொடி மௌனத்துக்கு பிறகு சரண்யா எழுந்தாள். கையில் இருந்த பையை எடுத்தாள். பெரிய வெள்ளித்தட்டை வெளியே எடுத்து அதில் வெள்ளி அகல் விளக்குகளை பரப்பி பட்டுச்சேலை பட்டு வேட்டியை வைக்க பழங்கள் இனிப்புகளை சொர்ணா பரப்ப, ரெண்டு பேரும் நில்லுங்க, உங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எதுக்குமா? அன்னைக்கு செஞ்ச பாவத்துக்கு இது பரிகாரம், நீங்க ஏத்துக்கணும். மல்லிகா மிரண்டு, ஐயோ இதெல்லாம் வேண்டாமா என்றாள். கோயில வச்சு அம்மா மாதிரி இருக்கிற உங்களை நோகடிச்சு இதை நான் செஞ்சே ஆகணும். அதை நாங்க மனசுல வச்சுக்கல, அது பெரிய பாவமும் இல்லை, இதெல்லாம் வேண்டாமா? ராகுல் குறுக்கிட்டான். நீங்க பெரிய மனுஷங்க, ஆனா மனசு நல்ல மனசு. தப்புன்னு உணர்ந்து வீடு வரைக்கும் வந்ததே ஒசத்தி, அது போதும், இதெல்லாம் வேண்டாம். தேவராஜ் பார்வை உள்ளே விழ திவ்யா வரவில்லை. மன்னிக்கணும், நாங்க உடச்சே பேசிடுறோம். எங்க வரவுக்கான முதல் நோக்கம் மன்னிப்பு, அடுத்த நோக்கம் சம்மந்தம் பேசுறது. சம்மந்தமா? ஆமா, உங்க ராகுல் எங்க பார்ட்னர் கம்பெனியோட அதிகாரி. அவரை பார்த்த முதலே எனக்கும் சரண்யாவுக்கும் பிடிச்சு போச்சு. நீங்க எங்க சம்மந்தியாகணும்னு ஆசைப்படுறோம். மல்லிகாவுக்கு விருட்டென உச்சந்தலை வரை ரத்தம் ஏறிவிட முகம் சிவக்க சகலமும் கேட்டபடி திவ்யா காஃபியுடன் வர மல்லிகா கோபமாக பேச வாய் திறக்க ராகுல் குறுக்கிட்டான். சாரி சார், சம்மந்தம் பேசக்கூடிய சூழ்நிலையில எங்க குடும்பம் இல்லை. ஏற்கனவே அம்மா சொன்னது உங்க காதுல விழுந்திருக்கும். எனக்கும் இந்த திவ்யாவுக்கும் ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாம நான் அடுத்த வாரம் லண்டன் போற காரணமா உடனே நடக்க வேண்டிய கல்யாணம் ஒரு வருஷம் தள்ளி போகுது. உங்க மேல தப்பில்ல, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, பாவம். ஸோ what, நட்பு தொடரட்டுமே. திவ்யா காஃபியை கொடு. தேவராஜ் சொர்ணா ஒரு மாதிரி தவிப்புடன் காஃபியை எடுத்துக்கொள்ள சரண்யா அதையும் தொடவில்லை. டீஃபாயில் வெள்ளித்தட்டு, வெள்ளி விளக்குகள், பட்டு துணிகள் அனைத்தும் கிடக்க அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். இதையெல்லாம் எடுத்துட்டு போங்க சார். மிஸ்டர் ராகுல், நாங்கள் கொண்டு வந்ததை எப்போவுமே திரும்ப கொண்டு போனதில்லை, இங்கேயே இருக்கட்டும். சரி சார், இத்தனை விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் எங்களுக்கு தரணும்னு எந்த அவசியமும் இல்லை. காரணம் இல்லாமல் நாங்களும் யார்கிட்ட இருந்து எந்த ஒரு வெகுமதியையும் ஏற்றுக்கிறதில்ல. நானே கொண்டு வந்து காரில் வைக்கிறேன். அதை ராகுல் தூக்கி கொண்டு காருக்கு நடக்க தேவராஜ் சொர்ணா தர்ம சங்கடத்துடன் ஒரு நொடி நின்றுவிட்டு திரும்பி நடக்க சரண்யா மட்டும் திவ்யாவை உற்று பார்த்தாள். அந்த கண்களில் படமெடுத்து பாம்பு ஒன்று தலை தூக்கி ஆட்டம் போட்டது.
ஏதேதோ செய்திகளை கக்கியது. வேகமாக திரும்பி நடந்தது. காருக்குள் ராகுல் பொருட்களை வைக்க அப்பா மகள் ஏறிக்கொண்டனர்.